Hi hello everyone, welcome back to our channel En Kanavu Kanmani. நான் உங்கள் சரண்யா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரீசெண்டாக ஒரு வெத்தலை செடி வந்து வாங்கி வச்சுருந்தோம். அது வந்து நல்லா க்ரோத் இருக்குது. அதில் அதுக்காக வந்து சப்போர்ட்டிங்காக இந்த ஸ்டிக் வந்து இதில் வாங்கியிருந்தேன் அமேசானில். அதை இன்றைக்கி வச்சுட்டு அப்படியே வந்து பிகினர்ஸ்க்காக ஒரு டிப்ஸ் கொடுக்கலாம், gardening tips அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் விதை போட்டு 4 சாப்ளிங்ஸ் ஒரே டைம் வந்தது. ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையுமே இந்த வீடியோ கூட கீழே அட்டாச் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா அதிலேருந்து எடுத்து வச்ச 2 பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்துருக்கு. பூ எல்லாமுமே வச்சிருச்சு. ஆக்சுவலாக ஒரு 1 மந்த் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது வச்சு பார்த்திங்கன்னா 1 வீக் தான். அந்த ரெண்டுலேருந்து இன்னொன்று எடுத்து வேறு பாட்டுக்கு வச்சேன், சூப்பராக வளர்ந்துருக்கு. பட் இது பாருங்கள், அதே சைஸில் அப்படியே தான் இருக்குது. ஸோ எது வந்து இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் அது கரெக்டாக வளரும் அப்படின்றதுக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் இது. ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாப்ளிங்ஸை வந்து ரீபாட் பண்ணி வைங்க. Bye bye.